Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து எங்கள் அம்மா ஊருக்கு போயிருந்தேன். ஸோ எங்கள் அம்மா ஊரில் திருவிழா, அதுதான் வந்து இன்றைக்கி விலாகாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். காலையில் ஒரு ஃபைவ் தேர்ட்டி அப்படிங்கிறப்ப எழுந்துச்சி லஞ்செல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி பேக் பண்ணிட்டேன். சடனாக தான் வந்து ஊருக்கு போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணேன். ஏன்னா அம்மா வந்து திருவிழாவுக்கு வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து எங்களை பங்காளிங்க வந்து இறந்துட்டனால நாங்கள் வந்து சாமி கும்பிடக்கூடாது. அதனால் நான் வந்து ஊருக்கு வரலம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அம்மா வந்து நீ சாமி கும்பிடலைனாலும் பரவாயில்ல, நீ வந்து வீட்டுக்கு வா, ஊரில் வந்து எல்லார் வீட்லேயும் பிள்ளைங்கள்லாம் வருவாங்க, நீ மட்டும் வரலைனா அப்படிங்கிற மாதிரி அம்மா கொஞ்சம் ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி வந்து சொல்லியிருந்துச்சு. ஸோ அதனால் வந்து சடனாக வந்து பிளான் பண்ணி தான் நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போனதுக்கப்புறம் வந்து விளாக்லாம் வந்து எதுவுமே எடுக்க முடியல. அங்கே போயிட்டு எல்லாத்துக்கூடயும் பேசுகிறக்கே வந்து டைம் சரியாக இருந்தது. தம்பி வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்து வச்சுருந்தான். ஸோ அதை தான் வந்து நான் இன்றைக்கி ஒரு விளாக் மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். நானும் தங்கச்சி, இது வந்து என்னோடய தங்கச்சி, நானும் என் தங்கச்சியும் பேசிகிட்டு இருந்ததும் என் தம்பி பொண்ணு அது அது வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் மாற்றி மாற்றி முத்தம் வச்சுட்டு இருந்துச்சு. பாப்பா பேர் பார்த்திங்கன்னா அதித்தி. எங்கள் வீட்டில் நான் வந்து ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து என் தம்பி, மூணாவதாக தான் என் தங்கச்சி. என் தங்கச்சி வந்து சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தங்கச்சியோட சேனல் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பொண்ணு அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து தங்கச்சி வச்சுருக்கு. சேனலோட லிங்க்கும் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து அந்த சேனலையும் பார்த்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் தங்கச்சியும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசிகிட்டு இருந்தனால அதை இதையும் வந்து பேசிகிட்டு இருந்ததெல்லாம் வந்து தம்பி வீடியோ எடுத்து வச்சுருந்தான். இது யார் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சியோட பையன். தம்பியோட பேர் வந்து அதிரன், பாப்பா பேர் வந்து அதித்தி. ஆனால் நாங்கள் வந்து பொம்மின்னு கூப்பிடுவோம். அப்புறம் வந்து இவன் வந்து பார்த்திங்கன்னா யாஸ்வன், இவன் வந்து தம்பியோட பையன். எனக்கு முத்த வச்சுருந்ததை பார்த்துட்டு நாங்கள் அத்தைக்கும் முத்த வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிக்கு வந்து முத்த வச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படின்றக்கப்போ பொங்கல் வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. நான் வந்து கோவிலுக்கு பக்கத்துலேயே போகலை. இந்த கோவில் பக்கத்தில் தான் எங்கள் அம்மாவோட வீடும் இருக்குது. அதுவும் இல்லாமல் இது வந்து ஹைவே ரோடு அப்படிங்கிறனால பசங்களை எல்லாம் நான் தான் வந்து பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். தங்கச்சியும் தம்பி ஒய்ஃபும் தான் வந்து பொங்கல் வந்து வச்சிட்டு இருந்தாங்க. நான் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறனால நான் வந்து இந்த சைடே வந்து இருந்துக்கிட்டேன். லைட் செட்டிங் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஊர் ஃபுல்லாகவே வந்து லைட் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்தது. அம்மா வீட்டிலேருந்து பார்த்தாலே இந்த கோவில் வந்து தெரியும். சின்ன வயசுலலாம் இதில் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். இந்த மாதிரி திருவிழா அப்படிங்கிறப்போ நல்லா இருக்கும். ஆனால் வந்து இப்போல்லாம் இதில் இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டெல்லாம் எப்படா இந்த திருவிழா வரும் அப்படின்லாம் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். இப்போ வந்துட்டு கொஞ்சம் வளர்ந்துட்டனால அப்படியா இல்லை என்னன்னு தெரியல. இருந்தாலும் அம்மா வீட்டுக்கு போகிறது அப்படின்னாலே ஒரு ஜாலி தானே இல்லைங்களா? எல்லாத்துக்குமே அது வந்து அம்மா வீடு அப்படின்னாலே ஒரு ஜாலி தான்.
வான வேடிக்கையெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்ல கலர் கலராக ரொம்ப நேரம் வெடித்தாங்க. வான வேடிக்கையை மட்டும் பார்த்திங்கன்னா பட்டாசு மட்டுமே சூப்பராக இருந்தது, நல்லா வெடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த அக்கா பேர் வந்து தவமணி அக்கா. இவங்க வந்து எங்கள் ஊரில் தான் பக்கத்தில் வீட்டில் இருக்காங்க. இவங்க வந்து என் தம்பி வந்து ஒய்ஃபு, நான் தம்பி ஒய்ஃபு, தங்கச்சி எல்லோரும் வந்து ஒரே மாதிரி சாஃப்டி சாரீ தான் வந்து கட்டியிருந்தோம். அங்கே ஊரில் இருக்கவங்களே சொன்னாங்க, மூணு பேரும் ஒரே மாதிரி சாரீ கட்டியிருக்கீங்க, நல்லா இருக்குது, மூணு கலருமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே கடையில் நிற்கிறவங்க பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா ட்ரம்ஸ் அடிக்க அடிக்க எல்லாம் வந்து பயங்கரமாக டான்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பசங்கள்லாம் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பாங்க மட்டும்தான் வரல. எல்லோ சாரீ கட்டியிருக்கவங்க எங்கள் அம்மா. எங்கள் அம்மா வந்து வீடியோவே எதுக்குமே எடுக்கிறதுக்கு வரல. எங்கள் அம்மாவுக்கு வந்து மாவாட்டி வந்து சேல் பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு அதுவே வந்து டைம் சரியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு செவன் ஃபிஃப்டீன் அந்த டைமில் மாவிளக்கு வந்து அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பொங்கலெல்லாம் வச்சுட்டு அபிஷேகம் மாவிளக்கு வந்து எடுத்து அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ வந்து பசங்கள்லாம் செம்ம டான்ஸு. இந்த பட்டாசு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சாக்கு நிறைய பட்டா. என்னோடய தம்பி ஒய்ஃப் வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ட்ரம்ஸோட நம்ம வீட்டு பக்கத்தில் வர்றப்ப அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்து முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாம் ஃபுல் டான்ஸுங்க. ரொம்ப இந்த ட்ரம்ஸ் அடிக்க அடிக்க ஃபுல்லாக வந்து ஆடிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது திருவிழா. ஆனால் நான் வந்து போகாமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக திருவிழாவை மிஸ் பண்ணியிருந்திருப்பேன். நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ரிலேட்டிவ்ஸ்லாம் நிறையா பார்த்து பேச, அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய சின்ன வயசில் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்தையும் வந்து மீட் பண்ணி பேசியிருந்தேன். அதெல்லாம் நான் என்னோடய கையில் நான் ஃபோனே வச்சுக்கல. அவங்கள பார்த்ததோடனே அந்த சந்தோஷத்தில் எதையுமே நான் வந்து எடுக்கலை. அவங்க தம்பியும் தம்பியும் என்னோடய தங்கச்சியும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதை மட்டும்தான் தங்கச்சியோட ஃபோன்லேருந்து வாங்கி அதை மட்டும்தான் வந்து வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து அதெல்லாம் எடுத்திருந்தேன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து உங்ககிட்ட காமிச்சிருந்துருக்கலாம். பட் என்னால் அதை எடுக்க முடியல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வான வேடிக்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் விடாமல் வந்து வெடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா மாவிளக்கும் அபிஷேகமும் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோடய தம்பி ஒய்ஃப் வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தது. இது வந்து ஹைவேஸ் ரோடு அப்படிங்கிறனால எப்போ பார்த்தாலும் இந்த காரு பஸ்ஸு அந்த மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் குழந்தைங்கள வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக நானும் அப்பா எல்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டோம். கோயில் பக்கமே வந்து போகலை. அவங்க எடுத்து வச்சுருந்த சின்ன சின்ன கிளிப்ஸை தான் வந்து நான் வந்து ஆட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள் இந்த வீடியோவில் எத்தனை வண்டி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கோவிலில் போயிட்டு அந்த அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, தேங்காய் உடைக்கிறது இதெல்லாம் அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இவங்கெல்லாம் எங்கள் ஊர் மக்கள். மழை வந்து ஃபுல்லாத்தையும் கெடுத்து விட்ருச்சுங்க. பாட்டு கச்சேரியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே நாங்கள் வந்து முன்னாடியே வந்து டின்னர்லாம் சாப்பிட்டு ரெடியாக இருந்தோம். பட் வந்து மழை வந்து கெடுத்து விட்ருச்சு. அதனால் வந்து அன்றைக்கி பாட்டு கச்சேரியே வந்து கேன்சல் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு மழைனால யாருனாலையும் வந்து ரொம்ப நேரம் வந்து நிற்கவே முடியல. எல்லாருமே வந்து கொஞ்சம் நனைஞ்சிக்கிட்டே தான் நின்றுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எடுத்து பார்க்குறப்போ இந்த மெமரிஸ்லாம் மறுபடியும் நினைவுக்கு வரும் இல்லைங்களா? அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணுறேன். பட் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு யூஸும் இருந்திருக்காது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.